சார், 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. காரணம், சிறுபான்மையர் வாக்குகள் வந்துட்டு தங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கு அப்படின்றாங்க. ஆனா இப்போ உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரால பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய வாக்குகள்லாம் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சு வாக்களிச்சிருக்காங்க. அந்த நிலை வந்து தமிழகத்துல ஏற்படுமா சார்?
அதாவது ரெண்டு ஒரு உதாரணத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். முதலாவது உதாரணம், மகாராஷ்டிரா மாநிலத்துல சயன் கோலிவாடா அப்படின்ற ஒரு தொகுதி, ஒரே தமிழர் நம்முடைய கேப்டன் தமிழ்ச்செல்வன் இருக்கிற தொகுதி அது. 2 முறை எங்க சட்டமன்ற உறுப்பினர், மூன்றாவது முறை அங்க இருக்கிறார். நான் அங்க பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். அவர் தமிழராக இருந்தாலும் அந்த தொகுதியில தமிழர்கள் வெறும் 17,000 பேர் தான். 68,000 இஸ்லாமியர்கள், ஒரு 1.25 லட்சம் மராட்டிய மக்கள் என்று அப்படித்தான் அங்க மக்கள் தொகை இருக்கு. 68,000 இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய தொகுதியில அவர் வெற்றி பெறுகிறார். எப்படி வெற்றி பெற்றார்? இஸ்லாமியர்கள் கணிசமான அளவிற்கு வாக்களித்திருக்கிறார்கள். நான் நேரடியா போன பிரச்சாரத்துக்கு போனாங்க, எல்லா மக்களும் தெளிவா இருக்கிறாங்க. எங்களுக்கு லாடிக்கு பேணி யோஜனால மாதம் 1500 ரூபாய் ஒவ்வொரு பெண்களுக்கும், ஏழை பெண்களுக்கு கிடைக்குது. இலவசமாக குடிநீர் தந்திருக்கிறார்கள், ரேஷன் அரிசி கிடைக்குது, இலவசமாக எங்களுக்கு வந்து வீடு கட்டி தந்திருக்கிறார்கள். இப்படி நிறைய காரியங்களை எங்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறார்கள். மும்பை போன்ற நெருக்கடி மிகுந்த ஒரு இடங்கள்ல வசிப்பதே சிரமம் என்ற இடத்துல அடுக்குமாடி கட்டி கொடுத்து ரொம்ப அழகா கண்ணியமா வாழக்கூடிய மக்களாக அவங்க இருக்கிறாங்க. அப்புறம் ஏன் பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க? உத்தரப்பிரதேச மாநிலத்துல குண்டர்கி அப்படின்னு ஒரு சட்டமன்ற தொகுதி, அந்த தொகுதி 65% இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய தொகுதி. அந்த தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி 77% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறது. அப்ப நீ யோசிச்சு பாருங்க, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் இந்து வேட்பாளருக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. அங்க ஒரு இஸ்லாமிய வேட்பாளரை சமாஜ்வாதி கட்சி நிற்க வைத்தாலும் கூட அவருக்கு 24,000 வாக்குகள் கிடைத்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் இந்து வேட்பாளருக்கு 1,50,000 வாக்குகளுக்கு மேல பெற்றிருக்கிறார். இப்போ எந்த அளவிற்கு இஸ்லாமியர்கள் புரிந்திருக்கிறாங்கன்னா, எங்களுக்கு வளர்ச்சி வேண்டும், மதத்தின் பெயரால் எங்களை பிரிக்க முடியாது, எங்களுக்கு பாதுகாப்பான ஒரு அரசியல், பாதுகாப்பான வளர்ச்சி, பாதுகாப்பான வியாபாரம், பாதுகாப்பான முன்னேற்றம், கல்வி, இதுதான் எங்களுக்கு வேணும். அது உத்தரப்பிரதேச அரசு கொடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்லாமியர்களின் பெயரை வைத்துக் கொண்டு வன்முறையை ஏற்படுத்துவது, அங்கு இருக்கக்கூடிய காவலர்கள் மீது கல்லெறிவது, அல்லது மாஃபியாவிற்கு தலைவர்களாக இஸ்லாமியர் இருப்பது, நில அபகரிப்போ, இது மாதிரியான வேலைகளை யாராவது செய்வார்களே ஆனால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை இரும்பு கரம் கொண்டு எடுக்கிறது UP அரசு. நம்முடைய யோகி ஆதித்யநாத் அவர்கள் அந்த மாநிலத்தின் மிகச்சிறந்த முதல்வராக எல்லா மக்களுக்கும் சரிநிகர் அரசின் திட்டங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் வெற்றி பெற்றிருக்கிறார். அதனால் இன்றைக்கு அந்த குண்டர்கி என்கிற தொகுதி மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த வெற்றி தமிழகத்தில் தொடரும். தமிழகத்தில் இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்துவ மக்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிப்பார்கள். பொய் பிரச்சாரத்தை இனி நம்ப அவர்கள் தயாரில்லை. இஸ்லாமியர்கள் மிகவும் ஏழ்மையாக, மிகவும் மோசமான நிலையில் செல்கிறார்கள். அப்ப அவர்களை மீட்டெடுக்கணும்னா வளர்ச்சி மட்டும்தான் அவர்களுக்கு தேவை என்பதை அந்த சமூகம் புரிந்திருக்கிறது. வளர்ச்சி மிக்க பாதைக்கு இஸ்லாமியர்கள் முன்னெடுக்க வேண்டிய ஒரே வாக்கு தாமரைக்கானது என்பதை தமிழகத்தில் 2026 பதில் சொல்வார்கள்.
திமுக கூட்டணியிலிருந்து திருமாவளவன் வந்து விலகிடுவார் அப்படின்றதுனால பயத்துலதான் வந்துட்டு முதல்வர் வந்துட்டு ராமதாஸ் சீண்டுகிறார்னு சொல்லி பாமகவினர் குற்றச்சாட்டா இருக்கே, உங்களோட கருத்து என்ன சார்?
திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்பொழுது யாரெல்லாம் கூட்டணியில் இருக்கிறார்களோ நிச்சயமாக இதில் யாரும் விலக மாட்டார்கள் என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஏனென்றால் அவர்களை எப்படி சரிகட்ட வேண்டுமோ, எல்லா சரிகட்டுதல் வேலையும் முடிந்து விட்டது. அதனால திரு ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப உறுதியா இருக்கிறார். இந்த கூட்டணி இப்படியே வைத்து எப்படியாவது வெற்றி பெற்று தன்னுடைய மகனிடத்துல முதலமைச்சர் பதவியை திரும்பவும் கொடுக்கணும் அப்படின்னு. அது பகல் கனவு நிறைவேறாது. நிச்சயமாக மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சி களத்தில் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த குடும்ப அரசியல் மட்டுமல்ல, மன்னர் பரம்பரை என்று நினைத்து மக்களை வதைக்கக்கூடிய இவர்களுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்த இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்பதற்கு களத்தில் நாங்கள் பணியாற்றுகிறோம். 30 லட்சத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களாகவே இன்றைக்கு பாஜகவில் இணைந்திருக்கிறார்கள். 80 லட்சம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு பீடு நடை போட்டு சென்று கொண்டிருக்கிறது. 1.5 கோடி மக்களை இலக்காக கொண்டு நாங்கள் வாக்குகள் பெற வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில் சட்டமன்ற தேர்தலை சந்திப்போம், வெல்வோம். அதே வேளையில கூட்டணி இருந்தால் வென்று விடுவோம் என்பதெல்லாம் இனிமே கிடையாதுங்க. மக்கள் வந்து வாக்களித்து தான் வெல்ல முடியும். கூட்டணியில் இருந்து கூட திமுக 6% இந்த பாராளுமன்ற தேர்தலில் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. அதிமுக பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இப்படி கூட்டணியில் இருக்கிற எல்லா தனித்தனி கட்சிகளை நீங்கள் பிரித்து பார்த்தாலும் எல்லாமே பின்னடைவு. பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும் கட்சியாக இன்றைக்கு 11.5% வாக்கு வங்கி, பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி 18.5% வாக்கு வங்கி, 80 லட்சம் வாக்குகள். அப்போ இந்த பிரம்மாண்ட முன்னேற்றம் என்பது 2026 பிரதிபலிக்கும். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் யார் தமிழகத்தின் முதல்வர் என்று தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மகத்தான நிலைக்கு நாங்கள் வருவோம். அதற்கான பணிகள் ஆரம்பமாகிவிட்டது. எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவருடைய வருகையின் பின்னால் அது சூடுபிடிக்கும். அண்ணாமலையின் வரவு என்பது தமிழகத்தில் அதிரடி அரசியலை மீண்டும் அதிரி புதிரியாக கிளப்பிவிடும். இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாம் வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலையின் வரவு, இவர்கள் அனைவரும் சிறைக்கு செல்வதற்கு தயாராக இருப்பார்கள். ஊழல் செய்தவர்கள் சிறைக்கு செல்லுங்கள், உண்மையாக மக்களுக்கு உழைக்கக்கூடியவர்கள் தமிழகத்தின் களத்திற்கு வாருங்கள் என்பதுதான் எங்களுடைய முழக்கம். அதனால் அந்த முழக்கத்தை அண்ணாமலையின் தலைமையில் நாங்கள் தமிழக மக்களை சந்தித்து சொல்வோம், வெல்வோம்.
சார், அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழகம் வர இருக்கிறார் சார். இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பு அரசியல் களத்துல ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம். தேர்தலுக்கு முந்தைய பாஜகவின் கருத்து எப்படி வந்துட்டு பிளான் இருக்கும் சார்?
எல்லாமே தேர்தல் வருவதற்கு 2 மாதத்திற்கு முன்னால் தான் தேர்தல் காலத்துல நாங்கள் கூட்டணி பற்றியோ அல்லது செயல் திட்டங்கள் அல்லது எங்களுடைய தேர்தல் அறிக்கைகள் எல்லாவற்றையுமே முடிவு செய்யக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை அப்போதான் ஆரம்பமாகுமே தவிர, இது உழைக்க வேண்டிய நேரம், மக்களிடத்தில் உண்மையை கொண்டு செல்லக்கூடிய நேரம், கட்சியை பலப்படுத்த வேண்டிய நேரம், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலுமே வந்து பூத்து கமிட்டிகளை சரி செய்ய வேண்டிய நேரம் இருக்கிறது. அதனால் இன்னும் ஒரு வருடத்திற்கு எங்களுடைய பயணங்கள் அதை தொடர்ந்து தான் இருக்குமே தவிர வேறு கூட்டணி மற்ற விஷயங்களை பேசுவதெல்லாம் அது இப்போ உள்ள காலம் கிடையாது. அதற்கான காலம் என்பது ஒரு வருடத்திற்கு பின்னால்.
ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் திட்டத்தை வந்துட்டு ஸ்டிக்கர் ஒட்டி பல விமர்சனத்தை வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே இப்போ மத்திய அரசினுடைய விஸ்வகர்மா திட்டத்தை வந்துட்டு நாங்கள் உள்ளே அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறாங்களே, என்ன காரணம்?
சமூக நீதி பேசக்கூடிய இந்த சதிகாரர்களுடைய பேச்சு என்பது மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதற்கு பெரிய உதாரணம் தான் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த விஸ்வகர்மா யோஜனா என்கிற இந்த திட்டத்தை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் என்று தமிழக முதல்வர் சொல்வது. அதுக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, இது வந்து சமூக நீதிக்கு எதிரானது, இது வந்து குலத்தொழில் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துகிறது, ஒருவர் செய்த தொழிலை அவரே செய்ய வேண்டுமா, வேற ஒருத்தர் செய்யக்கூடாதா அப்படின்லாம் ஒரு கேள்வி எழுப்புகிறார். அடிப்படையில் ஒன்று புரிந்து கொள்ளணும், விஸ்வகர்மா யோஜனா என்கிற இந்த திட்டம் யாருக்காக கொண்டு வரப்பட்டது? காலம் காலமாக ஒரு குறிப்பிட்ட தொழிலை, ஒரு கைவினை தொழிலை, அது அச்சு தொழிலாக இருக்கலாம், அல்லது தச்சர் தொழிலாக இருக்கலாம், குயவராக இருக்கலாம், அல்ல மீன் வலையை பின்னக்கூடியவராக இருக்கலாம், இப்படி 18 வகைப்படுத்தி இந்த தொழிலை பரம்பரையாக செய்து கொண்டு வரக்கூடியவர்கள் தொழில முன்னேற்றம் அடையணும். உலக சந்தையில, குறிப்பா இந்திய சந்தையில டெக்னாலஜி முன்னேற்றத்தினால பெரிய நிறுவனங்கள் எல்லாம் முன்னேறி கொண்டிருக்கும் போது இவர்கள் தங்களுடைய கைவினை பொருட்களை விற்க முடியாம இருக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கு கடனுதவி பெற முடியல. அவர்களுக்கு அப்படி கடனுதவி பெற்றாலும் அதிகமான வட்டியில கடனுதவி பெறக்கூடிய சூழல்ல அவர்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறாம ரொம்ப தடுமாறுகிறார்கள். அப்ப இந்தியாவுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்தியாவுடைய கைவினை கலைஞர்கள் அவர்களுடைய தொழிலில் சுயமாக முன்னேற வேண்டும். அதற்கு அரசு போதிய நிதி உதவி தரணும். அது வட்டி மிக குறைந்த அளவில் இருக்கணும். அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டது விஸ்வகர்மா யோஜனா. இதுல எந்த சாதியும் கிடையாது. ஒவ்வொருவரும் அவர் ஒரு 5 தலைமுறையா 4 தலைமுறையா ஒருத்தர் வந்து ஒரு சிலையினுடைய சிற்பியா இருக்கிறார்னா அந்த தலைமுறை தான் அதுக்கு பயனுள்ளதாக மாற வேண்டும் என்பது சொல்றதுல என்ன தவறு இருக்கு? இதுல எங்க ஜாதி வந்தது? இப்ப இவர் என்ன கேட்கிறாருன்னா, எல்லோருக்கும் அதை வாய்ப்பு கொடுக்கணும். எல்லோருக்கும் கொடுக்கணும்னா முதல்ல ஒருத்தர் தொழிலை கத்துக்கணும். ஒருத்தர் நானும் சிற்பி ஆகிறேன் அப்படின்னு அந்த சிற்பத்தை செய்யாத வேறு ஒரு சமூகத்தை சார்ந்தவர் வந்தால் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு வேற திட்டங்கள் இருக்கு. ஒரு திட்டத்தின் மூலமா அவர் போய் சிற்பியாக அது ட்ரெயின் ஆகி அவர் தொடர்ந்து அதை செய்து அதில் முன்னேற்றம் அடைய முடியும் நம்பினால் அவர் தொழில் செய்வதற்கு வேறு வகையில் இந்த மத்திய அரசு நிதி வழங்குகிறது. தொடர்ந்து பரம்பரை பரம்பரையாக செய்து கொண்டு வரக்கூடியவர்கள் நசுங்கிவிடக் கூடாது, நலிவடையக்கூடாது என்பதற்காக ஏழை மக்களுக்கு கைவினை கலைஞர் முன்னேறுவதற்கான திட்டமே தவிர இதுல சாதியோ உயர்வு தாழ்வோ சமூக நீதிக்கு எதிரானதோ கிடையாது. இது பாரத பிரதமரின் விஸ்வகர்ம யோஜனா என்று வருகிறது அப்படின்னு சொல்லி ஏழை மக்கள் பயனடைஞ்சிட்டா நரேந்திர மோடி அவர்களை வாழ்த்துவார்கள், போற்றுவார்கள். அது இங்க இருக்கிற தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலினுக்கு பொருந்தாது. அவர் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. 2026 அது பெரிய அடியாக விழும் என்று அவர் பயப்படுகிறார். அதனால விஸ்வகர்மா யோஜனா என்ற பெயரை மாற்றி நாங்கள் வேற ஒண்ணு கொண்டுட்டு வருவோம். இதே மாதிரி செயல் திட்டம் எல்லாரும் செய்யலாம். எல்லாரும் தொழிலை கற்றுக்கொண்டு செய்வதற்கென்று இந்த தேசத்தில் எத்தனையோ திட்டங்கள் இருக்கு. குறிப்பிட்டு கைவினை கலைஞர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், நலிவடையக்கூடாது என்பதற்குத்தான் விஸ்வகர்மா யோஜனா. இதை புரிந்து கொள்ளாமல் முட்டாள்தனமாக இவர்கள் செய்யக்கூடிய காரியத்திற்கு தமிழக மக்கள் முடிவு கட்டுவார்கள். குறிப்பாக கைவினை கலைஞர்கள் தமிழகத்தில் மட்டும் ஏறக்குறைய 40 லட்சம் பேர் இதில் பயனடையக்கூடியவர்களை இந்த தமிழக அரசு புறந்தள்ளுகிறது. இவருடைய கோபம் நிச்சயமாக தமிழகத்தினுடைய தேர்தலில் எதிரொலிக்கும்.
மக்களுக்கு நலனுக்காக தானே சார் அந்த திட்டம் இருக்கு, அதையும் எதிர்க்கிறாங்க திமுக அரசு. மற்றபடி எல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டியாவது கொடுப்பாங்க, இல்லை நாங்களாவது கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார். தமிழக அரசு தான்
அரசியல் ஆதாயத்தை தவிர திமுகவுக்கு வேற என்னங்க இருக்கு? பிரதமருடைய நலத்திட்டம் என்று நேரடியாக சொன்னால் வீடு கட்டும் திட்டம் பிரதமருடைய திட்டம், அதை கலைஞருடைய வீடு கட்டும் திட்டம் மாத்திக்குவாங்க. ரேஷன் அரிசி பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்குறாருன்னா உடனே என்ன செய்வாங்கன்னா, ரேஷன் கடையில் நரேந்திர மோடி போட்டோ இருக்காது. யாராவது நாங்கள் போய் வைக்கணும்னு நினைச்சாலும் அதுக்கு எங்களை கைது செய்வாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடியது முதல்வர் ஐயா ஸ்டாலின் போட்டோ தான் இருக்கணும், ஏன்னா அவர் தான் கொடுக்குறாருன்ற மாதிரி தெரியணும். இந்த மாதிரி நிறைய பிரதமரை பற்றி சொன்னால் எதிர்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு மனநிலையை இங்கே இவர்கள் வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் முடிவு கட்டப்படும். எல்லா மாநிலங்களும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இது போன்று எதிர்க்கக்கூடிய நபர்களை முடிவு கட்டி ஜனநாயகத்தை நாங்கள் தலைக்க செய்கிறோமோ தமிழகத்திலும் அது நடத்தே காட்டுவோம்.
சார், நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் திமுக சேர்ந்த 40 எம்பிக்களும் அந்த அதானி அதானி கோஷம் போட்டு ஒரு கண்டனம் தெரிவிச்சுட்டு வெளிநடப்பு செஞ்சுட்டு இருக்காங்களே. வக்பு வாரிய சட்ட திருத்தம் மத்திய அரசு வந்துட்டு அமல்படுத்தலாம் சொல்றாங்க, சட்ட திருத்தத்தை மாற்றலாம் அப்படின்ட்டு அதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, எந்த நிலைமையில தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க சார்?
அதாவது வக்ஃபு சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் உங்க எல்லாருக்கும் தெரியும், 39,000 சொத்துக்கள் மற்ற நபர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வக்ஃபு சொத்துக்கள் இஸ்லாமியர்களுக்கானது, அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று மத்திய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் நேற்று கூட பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். அப்ப வக்ஃபு திருத்த சட்ட மசோதா என்பது இஸ்லாமியர்களின் சொத்தை பாதுகாப்பதற்கு தானே தவிர அதை அபகரிப்பதற்கோ அல்லது பிடிங்கி மற்றவர்களுக்கு தருவதற்கோ அல்ல. அதில் உண்மையாகவே இந்துக்களோ பிற மக்களோ பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு அவர்களுடைய நிலம் தரப்படும். இவ்வளவுதான் விஷயம். இதை எதிர்க்க வேண்டும் என்று நினைப்பது முட்டாள்தனமானது, இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே வேளையில இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவில் சில அறிக்கைகள் முழுமையாக தயார் செய்வதற்கு இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு அவகாசம் வேண்டும் என்று அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி கேட்டிருக்கிறது. அவகாசம் தரப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அடுத்த கூட்டத்தொடரில் வக்ஃபு திருத்த சட்ட மசோதா நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன். அதே போன்று அதானி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது அரசியலுக்காக பயன்படுத்தப்படுகிறது. கடந்த காலத்தில் இதே அதானி அவருடைய பெயரை சொல்லி ஹிண்டன்பர்க் சொல்லி விட்டதுன்னு சொல்லி நம்ம இந்தியாவுடைய பங்குச்சந்தையை வீழ்ச்சி பெற வைத்து, அதானி என்று சொல்லக்கூடியவர் ஒரு தனிநபர் கிடையாது, அவர் மூலமா லட்சக்கணக்கான மக்கள் வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள், பல மாநிலங்கள்ல முன்னேற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாநிலமும் தாங்கள் விரும்பிதான் ஒப்பந்தம் செய்யப்படுகிறார்கள், யாரும் யாரையும் கத்தியை காட்டி மிரட்டல. அதானி என்கிற நிறுவனம் அடியாள் நிறுவனம் கிடையாது, அரசின் அங்கீகாரத்தோடு நடத்தக்கூடிய ஒரு வெளிப்படையான கார்ப்பரேட் நிறுவனம். அது கணக்கு வழக்குல இருந்து எல்லாமே வெளிப்படையானது. அப்படிப்பட்ட நிறுவனத்தை முடக்குவது என்பது இந்தியாவுடைய வளர்ச்சியை முடக்குவதற்கு சமம், இந்தியாவுடைய முன்னேற்றத்தை முடக்குவதற்கு சமம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியை எப்படியாவது அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவில் ஏதோ ஒரு மாவட்டத்துல ஒரு நீதிமன்றம் சொன்னதற்காக இங்கு துள்ளி குதிக்கக்கூடியவர்கள் கடந்த காலத்தில் நம்முடைய உச்சநீதிமன்றம் அதானி அவர்கள் சம்பந்தமாக வந்த குற்றச்சாட்டை மறுத்து அவர் சரியானவர் என்பதையும் அந்த நிறுவனம் சரியானது என்பதையும் நிலைநாட்டி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்திய நீதிமன்றங்களை நம்பக்கூடியவர்கள், பாரதத்தை பண்பாட்டையும் பாரதத்தினுடைய வளர்ச்சியும் போற்றக்கூடியவர்கள் அதானியினுடைய அந்த நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பார்கள். அதே வேளையில அது ஒரு நிறுவனம் என்பதை தாண்டி அதை பிரதமரோடு ஒப்பிட்டு எப்படியாவது இந்த ஆட்சிக்கும் ஆட்சியை நடத்தக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களையும் தவறானவர் என்று காட்டுவதற்காக உலக அரங்கில் எப்படியாவது இந்த செய்தியை வேறு மாதிரி திரித்து சொல்ல வேண்டும் என்பதற்காக திரு ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியின் கயவர்களும் திமுகவினரும் என்னதான் பார்லிமெண்ட்ல குதிச்சாலும் மக்கள் மத்தியில் அது எடுபடாது என்பது கடந்த காலத்திலும் நடந்திருக்கிறது. இன்றைக்கும் அமளியினால் 2 நாட்கள் 3 நாட்கள் பாராளுமன்றத்தை முடக்கலாமே தவிர மக்களை இவர்கள் முடக்க முடியாது. மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், காங்கிரஸை புறக்கணித்திருக்கிறார்கள். இனி வரக்கூடிய காலங்களில் காங்கிரஸ் மீண்டும் மக்களால் புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கும்.
நன்றிங்க சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.